குஜராத்தில் கனமழை காரணமாக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் சூழலில் இதுவரை 32 பேர் உயிரிழந்துள்ளனர். 30,000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மின்சாரம், போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் 1200க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஜொமேட்டோ டெலிவரி செய்யும் இளைஞரின் செயல் அனைவரையும் கவர்ந்துள்ளது. குறிப்பாக zomato CEO Deepinder கோயலே அந்த இளைஞரை வலைவீசி தேடுகிறார். காரணம், மழை வெள்ளத்தால் சாலைகள் மற்றும் வாகனங்கள் கூட மூழ்கிய நிலையில் அதையெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் இடுப்பளவு தண்ணீரில் நடந்து வந்து உணவை டெலிவரி செய்துள்ளார் அந்த இளைஞர். அவரின் வீடியோ தற்பொழுது இணையதளத்தில் வைரலானதை தொடர்ந்து இவருக்கு தக்க சன்மானம் வழங்க வேண்டும் என்று zomato CEO Deepinder கோயலை பலர் கேட்டுக்கொண்டனர். அதற்கு பதிலளித்த அவர் அந்த இளைஞரின் ஐடியை கேட்டுள்ளார். தற்பொழுது இந்த சம்பவம் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.